ஹே, என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு, வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு, வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். ஏதோ பஞ்சு போட்டு விடு மாப்பிள்ள. எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எனக்கு ராஜாவா நான் வாழுறேன். எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஹே, ரக்கிட்ட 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 ஊ, ரக்கிட்ட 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 ஊ, ரக்கிட்ட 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 ஊ, ரக்கிட்ட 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 ஊ. நாலு பேர் மதிக்கும்படி நீயும் நானும் இருக்கணும். கொஞ்சம் மூடிக்கிட்டு அவன் சொன்ன வழியில தான் நடக்கணும். ஏ, அவனுக்காக அப்படி வாழ்ந்து, இவனுக்காக இப்படி பேசி, அவனுக்காக அப்படி நடந்து, இவனுக்காக இப்படி நடிச்சு. ஷப்பா, என்ன மாப்பிள்ள லந்தா. அந்த நாலு பேரையும் இது வரைக்கும் பார்த்ததில்ல நானும். எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காணோம். ஓ, எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ரக்கிட்ட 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 ஊ, ரக்கிட்ட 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 ஊ. ஹாய் my dear viewers, இந்த வீடியோ இந்த பாட்டு பிடிக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.